அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எது சிறந்த விரதம்? எது சிறந்த விரதம்? உண்ணாது நோற்பார் பெரியர். உண்ணாது நோற்பார் பெரியார். பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். அதாவது உண்ணாது இருந்தால், உண்ணா நோன்பு இருப்பதே பெரியதாக அவர் பெரியவராக கருதப்பட்டார். பிறர் சொல் கடுமையான சொற்கள் என்று அறிந்தும் அதை பொறுத்து கொண்டு வாழ்நாளில் கடந்து போகின்றவர்கள் அந்த உண்ணாவிரதம் இருப்பவரை விட மேலானவர். உண்ணாமல் நோக்கின்ற பெரியவர்களை விட கடுமையான சொற்களை பொறுத்து கொண்டு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெரியவர்களை விட மேலானவராக, சிறந்த பண்புடையவராக போற்றப்படுவார் என்று குறிப்பிடுகிறார். அதாவது பொறுமை கடைபிடிப்பவனே சிறந்த மனிதன், மௌன விரதம் இருப்பவனே சிறந்த மனிதன் என்று அவர் குறிப்பிடுகிறார். மீண்டும் சிந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.